ரிஷப ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அல்லது உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இப்போ இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டீங்கன்னா ஏழாம் வீட்டுல இருக்கார் ராசி அதிபதி ஏழாம் வீட்டுக்கு வந்தாலே திருமணம் கை கூடி வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அதே போல நல்ல ஒரு பார்ட்னர் அமைவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு வியாபாரத்தில் எல்லாமே கொஞ்சம் செழிப்பா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் காட்டுது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல ராசி அதிபதி மறைகிறார் பதினெட்டாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு வராது பொதுவா ரிஷபராசிக்கு ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் ஒரு பக்கம் நல்லதை கொடுத்தாலும் ஒரு பக்கம் கெடுதலை கொடுத்துருவார் காசு பணம் சொத்து வர்றப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் கொடுப்பார் குடும்பம் சார்ந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில காசு பணம் சொத்து சேர்க்கையில கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு இதுதான் வந்து இந்த ரிஷபராசி ரிஷபலகனத்துக்கு உண்டான பொதுவான அமைப்பே அப்போ உங்க ராசி அதிபதி வந்து ஒன்னு ஆறு ஆறிவனம் அரைவிஸ்தானத்துக்கும் வருகிறார் லக்னத்துக்கும் ராசிக்கும் வருகிறார் அப்போது இந்த காலகட்டங்களில் சுக்கர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருக்கார் அப்போ எப்போதாம் தேதி வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்டில் பொழுது உங்களுக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுத்தாலும் கூட நோய் நொடிகளோ வம்பு வழக்குகளையோ கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு வருகிறார் அப்போ இந்த எட்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி மறைகிறார் அப்போ ராசி அதிபதி மறையும் பொழுது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஆனா ஆறாம் அதிபதி சொல்லக்கூடியவர் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வேலை செய்யும் ஏதாவது பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து இருந்தாலும் அது உங்களுக்கு இந்த காலகட்டங்களை நிவர்த்தி ஆகும் திடீர் பண வரவை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைமுக பணம் அப்படின்னு சொல்லுவோம் திடீர் பண வரவு அப்படிங்கிறது எல்லாமே எட்டாம் இடம் தான் அப்ப அந்த ஆறாம் அதிபதி

நோ நோயோ வம்பு வழக்குகளோ ஏதாவது இருந்தாலும் கூட அந்த கடன் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதே போல நோய்க்கு நல்ல எட்டாம் இடங்கிறது நல்ல மருந்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் ஆறுங்கிறது நோய் வரக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது நோய் நிவர்த்தி அப்படிங்கிறமே உண்டு அப்போ உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு அந்த ராசி அதிபதி வரும்பொழுது ரொம்ப நாளா நோய் ஏதாவது நோயில பாதிக்கப்பட்டிருக்கீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த பதினாறாம் தேதிக்கு மேல கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அடுத்து ரெண்டு மற்றும் அஞ்சாமதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் எட்டாம் வீட்டில தான் இருக்காரு ரெண்டுக்குடையவர் எட்டாம் வீட்டுக்கு வரும்போது பணம் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொண்டே இருக்கும் அதே போல எட்டுங்கிறது நான் முதலே சொல்லி அந்த மாதிரி மறைமுக பணமா இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது லாட்ரி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு உங்களுடைய லாபஸ்தானம் நல்லா இருந்தால் நீங்க எதிர்பார்க்காத லாபத்தை அதிகமாக பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது அவரே உங்களுக்கு அஞ்சாம் மதிப்படி ஆகி எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் நடப்பதோ அல்லது குழந்தைகள் நாளை ஏதாவது ஒரு தலைக்குணிவு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு உண்டு அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் குழந்தை சார்ந்த விஷயத்துல அடுத்து அவரே அஞ்சாம் மதிப்படி வந்து அவங்களுக்கு குடும்ப ஒற்றுமையை சொல்றதுனால குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ ஏன்னா ரெண்டாம் அதிபதி மறையலை ரெண்டு தான் குடும்பஸ்தானம் அப்ப அவரும் மறைகிறார் அதே போல அஞ்சாம் மதிப்பின்னு சொல்லக்கூடிய புதனும் இந்த இடத்துக்கு வரும் பொழுது குடும்பம் ஒற்றுமையில குடும்பம் சார்ந்த விஷயத்துல பேச்சு பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் முழுமையான உண்மை அடுத்து நாலாம் கூடிய சூரியன் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கார் பதினாலாம் தேதி வரைக்கும் நாலு குடையவர் எட்டாம் வீட்டுக்கு வந்தால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும் தாய்க்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதாவது நாலு எட்டு தொடர்பு ஏற்படும் பொழுதே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பழுதுகள் ஏற்படுவது அதற்கு ஏதாவது ஒரு விரைய செலவுகள் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படும் அடுத்தவர் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல பார்த்தீங்க ஒரு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு போவார் அப்ப பதினேழாம் தேதி வரைக்கும் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே தவிர நாலாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துவிட்டால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் சிறந்த மருந்துகள் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படும் அதே போல வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது வாங்கலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த பதினாலாம் தேதிக்கு மேல வீடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் வீட்டிலேயே இருக்கார் ஏழுக்குரியவர் ஏழாம் வீட்டில் இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல வியாபாரம் செழிப்பாக இருப்பதற்குண்டான அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா பன்னிரெண்டாம் விதையும் ஆகிறதுனால ஒரு பக்கம் வியாபாரமும் நடந்தாலும் இன்னொரு பக்கம் விரயங்களும் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் நிச்சயமாக உண்டு இப்ப இந்த செவ்வாய் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் இதே இடத்துலதான் இருக்க போறார் அதனால திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த செவ்வாய் சிறப்பாக செயல்படுத்துவார் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது புதுசா ஏதாவது பார்ட்னர் அமைச்சுக்கலாம்னு இருந்தீங்கனாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிலே இருக்கார் பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருந்தால் தொழில் வளர்ச்சி தான் அல்லது தொழில் ஒரு மாற்றத்தை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை பதினொன்னுல ராகு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு என்றும் உங்களுக்கு துணை இருப்பார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பதினஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி வரைக்கும் அதற்கு மேலே ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு விபரீத ராஜயோகங்களை எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சிறப்பாக செயல்படுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பண வரவு குடும்பம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது பதினஞ்சு பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்மத்துறைகளை சரணம்